ஒரு மனிதனுடைய உள்ளம் தூய்மையான உள்ளம் என்பதற்கான அடையாளம் என்ன? ஏனென்றால் இந்த தூய்மையான உள்ளமே மறுமையில் நம்மை ஈடேற்றமடைவதற்கு உதவி செய்யும். இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், யார் தூய உள்ளத்தோடு வருகிறாரோ அவர்தான் அங்கே தப்பிக்க முடியும் நரகிலிருந்து. கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் தனது உள்ளத்தை பக்குவப்படுத்தினாரோ அவரே வெற்றி அடைந்தார் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியானால் உள்ளங்கள் தூய்மை அடைவது எதை கொண்டு? நிறைய வணக்கங்கள் செய்வது கொண்டு உள்ளங்கள் தூய்மை அடைகிறதா என்ன? நிச்சயமாக இல்லை. உல தூய்மை என்பது வெறும் வணக்கங்களில் நிச்சயமாக கிடையாது. உல தூய்மை, ஒரு தூய்மையான உள்ளத்திற்கு சொந்தக்காரர் என்று யாரை சொல்லலாம்? மனிதர்களுடைய தவறுகளை தெரிந்தும் அதை பற்றி பேசாமல், அதை பரப்பாமல், அதை மறைத்து வாழ்கிறாரே அவர்தான் தூய்மையான உள்ளத்திற்குரியவர். இன்றைக்கு நாம் அந்த பண்பை குறித்து தான் பேசவிருக்கிறோம். குறைகளை பரப்புகிற ஒரு பழக்கம் ஆக கெட்ட பழக்கம், ஆக மோசமான பழக்கம். ஒரு அறிஞர் சொன்னார், நான் அந்த வார்த்தையை சொல்ல தயங்கத்தான் செய்கிறேன். அல்லாமா இப்னு கைம் சொல்றாங்க, பெரும்பாலான மனிதர்களுடைய குணம் பன்றியின் குணத்தை போல அப்படின்னு சொல்றாங்க. அது நல்லதையெல்லாம் விட்டுரும், அசிங்கத்தை தான் தேடி தேடி பொறுக்கி எடுத்து சாப்பிடும். மனிதர்களுடைய குணம் என்ன? ஒரு மனிதனிடம் நிறைய நல்ல விஷயங்களை பல மடங்கு பார்ப்பான், அதையெல்லாம் அப்படியே பார்த்துட்டு போயிடுவான். ஒரு தப்பு செஞ்சா போதும், ஊரெல்லாம் பேசிட்டு இருப்பான், ஊரெல்லாம் சொல்லிட்டு இருப்பான், பார்ப்பா இந்த தப்பு பண்ணாரு, பார்ப்பா இந்த தப்பு பண்ணாரு. இருக்குதா இல்லையா அந்த குணம்? ஆனா அவருடைய நல்லதை யாராவது பரப்புறாங்களா பாருங்க. நல்ல விஷயத்தை எங்கேயாவது பரப்பப்படுதா? கெட்டது ஒன்று தெரிஞ்சா போதும். அப்ப இந்த கெட்ட விஷயங்களை விட்டும் அடுத்தவர்களுடைய குறைகளை பார்ப்பதிலிருந்தும் தன்னை மறைத்து கொள்பவர் தான் உல தூய்மை உடையவர். பாருங்க, அல்லாஹுடைய குணம் என்ன? அல்லாஹ் மனிதர்களை எவ்வளவு மறைக்கிறான் தெரியுமா? உலகத்திலையும் அல்லாஹ் மறைக்கிறான், மறுமையிலும் மறைக்கிறான். ஒரு அடியான் பாவம் செய்யலாம்னு நினைக்கும் போது இல்லையா, அவன் மனசுல பாவத்தை நினைக்கிறான், பாவம் செய்வதற்கு உறுதி எடுக்கிறான், அந்த பாவத்தை செய்வதற்கு என்னென்ன வழிகள் தந்திரங்கள் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்கிறான், மறைவா எங்க போய் பாவம் செய்யலாம் என்பதற்கு பிளான் போடுறான். இத்தனையும் அல்லாஹ் பார்த்துட்டு தானே இருக்கான். இவ்வளவு அல்லாஹ் பார்த்து அவன் பாவம் செய்கிற நேரத்தில் அல்லாஹ் அவன் மீது ஒரு இடி இறக்க முடியாதா என்ன? அவன் பாவம் செய்கிற நேரத்தில் அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு அல்லாஹ் நினைச்சா பாவத்துக்குன்னு ஒரு துர்வாடையை வச்சிருக்கலாம். பாவம் செஞ்சா அந்த துர்வாடையை கொண்டு மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. அல்லாஹ் அப்படிலாம் செஞ்சானா என்ன?
ஒரு பாவியினுடைய முகத்துல எதையாவது அல்லாஹ் கொண்டு வந்து நிறுத்தி அதை கொண்டு இவன் பாவின்னு நம்ம யாரையாவது சொல்ல முடியுமா? இப்போ அல்லாஹ் எவ்வளவு பெரிய, அதான் ஹதீஸ்ல வருது, இன்னல்லாஹ சித்தீருன், அல்லாஹ் ரொம்ப ரொம்ப எல்லாவற்றையும் மறைப்பதை விரும்பக்கூடியவன். யுஹிப்பு சித்தர், எதையுமே அல்லாஹ் வெளிப்படுத்த மாட்டாங்க. ஒரு அடியானுடைய தவறுகள் ரொம்ப எல்லை மீறினால் அப்பதான் அல்லாஹ் கேவலப்படுத்துவான். இல்லைன்னா அல்லாஹ் வந்து குறைகளை மறப்பான். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு காலத்துல ஒரு மனிதர் திருடி விட்டார், நிரூபணமாகிவிட்டது, கை வெட்டப்பட வேண்டும், அவரை கொண்டு வந்து நிறுத்தப்படுது. அவர் சொன்னார், ஹஜ்ரத் உமர் அவர்களே மன்னிச்சிருங்க, நான் இப்பதான் முதல் தடவை திருடிட்டேன்னு சொல்லி. உமர் தான் சொன்னார், கதப்த, நீ பொய் சொல்ற, இது முதல் திருட்டாக இருக்காது, நீ பல தடவை திருடி இருப்பேன்னு சொன்னாங்க. இப்போ அவன் கேட்டான், என்ன உமரே உங்களுக்கு மறைவான ஞானம் இருக்குதா என்ன? நான் பல தடவை திருடேன்னு எப்படி சொல்றீங்க? நான் ஒரு தடவை தான் திருடி இருக்கிறேன்னு சொல்றேன், நீங்க பல தடவைங்கிறீங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை அல்லாஹ் நீ முதல் தடவை திருடி இருந்தா அல்லாஹ் காட்டி கொடுத்துருக்க மாட்டான், நீ பல தடவை திருடி இருக்கிற, அல்லாஹ்வுடைய நியதியை யாஃபு அன் கசீர், நிறைய மன்னிப்பான், நீ நிறைய தடவை திருடி இருக்கன்னு கையை வெட்டிட்டாங்க. அந்த நபரை போய் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் தனியாக சந்திச்சு கேட்டாங்க, எப்பா இப்போ உன் கை வெட்ட போட்டுடுச்சு, இப்போ நான் கேட்குறேன், நீ உண்மையிலுமே முதல் தடவை தான் திருடி இருந்தியான்னு சொல்லி. இல்லை அலி அவர்களே, இது 21வது திருட்டுன்னு சொன்னாங்க. அப்போ சதக்கா உமர், உமர் உண்மைதான் சொன்னார், உமர் தான் சொன்னது உண்மையாக போச்சு. அப்போ அல்லாஹ் வந்து யாரையும் முதல் முறை என்ன செய்ய மாட்டான், ஒருபோதும் ரொம்ப எல்லை மீறினா மட்டும்தான் ஒரு அடியானுடைய குறையை அல்லாஹ் காட்டுவானே தவிர, அல்லாஹ் உலகத்திலையும் மறைக்கிறவன் தான், மறுமையிலையும் மறைக்கிறவன், மறைக்கிறத விரும்புவான். குறைகளை மறைத்தால் உயிரோடு இருப்பவர்கள், இறந்து விட்டவர்கள், அவங்களுடைய குறைகளை மறைத்தால் என்ன நன்மை அப்படிங்கிறத அடுத்த நான் சொல்வேன். அல்லாஹ் குறைகளை வெளிப்படுத்துறத விரும்பவே மாட்டான். மார்க்க சட்டங்களும் அப்படிதான் வைக்கப்பட்டிருக்குது. ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செய்கிறாங்க, கொடிய குற்றம். அந்த விபச்சாரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அல்லாஹ் நினைச்சிருந்தா யாரோ ஒருத்தர் பார்த்தா போதும், அவங்க ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் தண்டனை கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அல்லாஹ் மறைக்கிறத விரும்புறான். 4 சாட்சி பார்க்கணும்னு அல்லாஹ் எங்க வைக்கிறது? நான் சொல்ல, உமர் சொன்னாங்க, உமர் தான் சொன்னாங்க, அல்லாஹ் அந்த ஆணையும் பெண்ணையும் மறைக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் ஒரு சாட்சி போதுன்னு சொல்லல, 4 சாட்சி. பெரும்பாலும் 4 சாட்சி ஒரு தவறு நடக்கிற இடத்துக்கு அழைச்சிட்டு வர முடியாது. அதனால அல்லாஹ் மறைக்கிறத விரும்புறதுனால தான் அல்லாஹ் 4 பேர் அப்படின்னு சொல்றது. இது மாதிரி குற்றங்கள் மறைக்கப்பட வேண்டும், வெளிப்படுத்தப்படக்கூடாது என்பதற்கு தான். அல்லாஹ் துன்யா ஆகிரத்திலையும் மறைச்சிருவான் இல்லையா?